ஹாய் மக்களே, சென்னையில் the best ப்ராப்பர்ட்டியாக பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கேன் உங்களோட A2Z market channel. இப்போ porur Gerugambakkam ஒரு சூப்பரான ஒரு ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க வந்திருக்கோம். இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷன். மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு 300-400 மீட்டர்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. 800 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு 24 ஃபீட் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நல்ல ஒரு அழகான கிராண்டியரான எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு பெரிய கேட் கொடுத்துருக்காங்க, மெயின் கேட்டு. அதை தாண்டிங்கன்னா இது வந்தீங்கன்னா ஒரு கார் பார்க்கிங் ஏரியா வருங்க. கார் பார்க்கிங், பைக்கு எல்லாமே நீங்கள் நிறுத்திக்கலாம். ஒரு இனோவா டைப் கார் நிறுத்தலாங்க. எலிவேஷன் நல்லா அழகான எலிவேஷன் கொடுத்துருக்காங்க. சைடில் செட் பேக் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பில்டிங் எங்கேயும் டச் பண்ணாமல் அழகாகவே பண்ணியிருக்காங்க. இந்த சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயும் நிறைய பேர் இந்த பில்டிங் வந்து ஒட்டியிருப்பாங்க. இந்த ஃப்ரண்ட்லேயும் வந்து உங்கள் செட் பேக் கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த இடத்துலையும் வந்து உங்களுக்கு வந்து டச் பண்ணாமல் அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்ஸ் இந்த சைடில் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்கோட ஃபுல் வியூ பாருங்கள், எவ்வளோ ஸ்பேஷியஸாக இருக்குன்ட்டு. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க. ஊஞ்சலுக்கு அங்கே ஒரு ஊக்கும் கொடுத்துருக்காங்க. இது வந்து நார்த் ஃபேஸிங்கில் உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு சேஃப்டி கேட்டும் கொடுத்துருக்காங்க. டோரும் நல்ல ஒரு அழகான டீக் வுட் டோர் தான். உள்ளே என்ட்ரானிங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹாலோட சைஸ் பார்த்தீங்கன்னா 14க்கு ஒரு 17ன்ற மாதிரி இருக்குது. எல்இடி ஸ்பாட்லைட்லாம் அழகாக போட்டு நல்ல ஒரு பெரிய ஜன்னல், இங்கே ஒரு ஜன்னல், இங்கே ஒரு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. நார்த் ஃபேஸிங்கிறதுனால இங்கே ஒரு அக்னிமூலையில் கிச்சன் கொடுத்துருக்காங்க. கிச்சனும் வந்து டீசென்ட் சைஸில் இருக்குங்க. ஒரு 8க்கு ஒரு 14ன்ற சைஸில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இது கொடுத்துருக்காங்க. கவுண்டர் டாப் ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. நல்லாயிருக்கு. இங்கே ஒரு பெரிய ஜன்னலும் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் வெளில வந்தீங்கன்னா இங்கே ஒரு வாஷ் பேஷின் யூனிட்டும் ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. கீழே இருக்க ஒரு பெட்ரூம் தாங்க. பெட்ரூமோட டோரு நல்ல ஒரு அழகான ஒரு ப்ரெஸ்டூட் டோர் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. சைஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு ஒரு 16ன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. 5க்கு 7ன்ற சைஸில் இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. ஸோ இது கீழே சிங்கிள் பெட்ரூமுங்க, மேலே டபுள் பெட்ரூம் வரும். ஸோ 3 BHK டோட்டலாக இருக்குங்க. இது ஸ்டெப்ஸு தனியாக இருக்குது. உங்களுக்கு ஃபுல்லாகவே கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல வந்து உங்களுக்கு ரெயிலிங் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கு தருதுங்க. மேலே வந்தீங்கன்னா மேலேயும் நார்த்தை பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு சேஃப்டி கிரில் போட்டு இங்கே ஒரு டீக் வுட் டோர் பண்ணியிருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. மேலே பாருங்கள், மறுபடியும் பெரிய ஹால் தாங்க. நல்ல ஸ்பேஷியஸான ஹாலு. உங்களுக்கு வந்து விண்டோவோட அங்கே வாஷ் பேஷின் இதுவும் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. அக்னி முறையில் கிச்சன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கவுண்டர் டாப்னா கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் அழகாகவே கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஃபஸ்ட் பெட்ரூமு. இதுவும் வந்து நல்ல ஸ்பேஷியஸான பெட்ரூம் தான். ஒரு 11க்கு 14 சைஸில் நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு வித் மஸ்கிட்டோ நெட்டோட அழகாக பண்ணியிருக்காங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் டாய்லெட், நல்ல ஒரு அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. வித் வென்டிலேஷனோட நல்லா அழகாகவே இருக்குங்க. இப்போ ஃபஸ்ட் பெட்ரூம் பார்த்துட்டோம். செகண்ட் பெட்ரூம் பார்த்துடலாம். வித் பால்கனியோடு வந்துடும். இது ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் வரும். ரெஸ்ட் ரூமோட டோரும் நல்லா அழகான ஒரு பிவிசி டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா 5க்கு 7ன்ற மாதிரி ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இது ஒரு பெட்ரூம் 10க்கு 10ன்ற மாதிரி வித் இதோட உங்களுக்கு வந்து ஜன்னலோட ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே அழகாக பண்ணியிருக்காங்க. ரேட் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 85 lakhs வருங்க. கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தரலாம். ரோட் சைட் வியூவு, நல்ல ஒரு அழகான பால்கனி கொடுத்துருக்காங்க. இதான் ரோடு. ரோடு வந்து 34 ஃபீட் ரோட்டில், 24 ஃபீட் ரோட்டில் இந்த ரோடு ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி நியர்பையில் நமக்கெல்லாம் வேறு ப்ராப்பர்ட்டியும் இருக்குது. அது வேணால் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். And then bye from Anbu Bharathi. Tata, see you, bye.